அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களே, நரக வாழ்க்கை முடிந்தது. புதிய வாழ்க்கை நவம்பர் பதினஞ்சுக்கு மேல ஆரம்பிக்க போகுது இந்த துலாம் ராசியில. இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்துக்காக நிறைய கஷ்டப்பட்டு போராட வேண்டிய நிலைமை மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருக்குங்க. ஒண்ணு வேணும் அப்படின்றதுக்காக இவங்க செய்யக்கூடிய விஷயம் இருக்குதே, அந்த அளவுக்கு அதிகமா இருக்கும். மற்றவங்களுக்குலாம் ரொம்ப எளிமையா கிடைக்கக்கூடிய விஷயங்களை கூட இந்த துலாம் ராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில அந்த ஒரு விஷயத்தை அடைஞ்சாக வேண்டியிருக்குதுங்க. இவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரி, வாழ்க்கையில ஏதாச்சும் எல்லாரும் ஏதாச்சும் ஒன்று சாதிக்கணும், நல்லபடியா வாழ்க்கையை வாழணும் அப்படின்ற ஒரு அபிப்பிராயம், ஒரு எண்ணங்கள் என்பது எல்லோருக்குமே இருக்கக்கூடிய ஒரு காமனான ஒண்ணுதான். இவங்களுக்கெல்லாம் இது இருக்கணும், இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயம் கிடையாது. அது போலதான் இந்த துலாம் ராசிக்காருடைய வாழ்க்கையும் பார்த்தீங்கன்னா, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வாழணும், இப்படிலாம் இருக்கணும்ன்ற எண்ணம் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இன்றைய வரைக்கும் இந்த துலாம் ராசிக்காரர்கள் இந்த மாதிரிலாம் வாழணும்னு ஆசைப்பட்ட அந்த வாழ்க்கையில ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு நடக்கலைங்க. இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் வாழணும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த ஒரு விஷயம் கூட இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நடக்கலை. இப்ப வரைக்கும் ஏன்டா அப்படி நினைச்சோமோ, நமக்குன்னு கடவுள் இப்படி நல்ல விஷயங்கள் எழுதி வைக்கல போல, எல்லாத்தையுமே நமக்கு கஷ்ட காலங்களை மட்டுமே தான் எழுதி வச்சிருக்காரு போல, நம்முடைய வாழ்க்கை அவ்வளவுதான், நம்ம அதை நினைச்சு வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதான் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு இருந்தார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். ரொம்ப ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க நரகத்தினால் சுற்றி வளைக்கப்பட்டதாகவே இருந்துச்சுங்க. ஒரு நரக வாழ்க்கையை தான் முழுக்க முழுக்க வாழ்ந்தார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்ன்ற எதிர்பார்ப்பு இவங்க கிட்ட அதிகமாகவே இருந்துச்சு. ஆனா என்னதான் இவங்க எதிர்பார்த்திருந்தாலும் இவங்களுடைய வாழ்க்கை இவங்க நினைச்ச மாதிரி மாறவே இல்லைங்க. ஏதாச்சும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இவங்களை அறியாமலே தேவையில்லாத இடங்கள்ல தேவையில்லாத பிரச்சனையில சிக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டது இந்த துலாம் ராசியோட வாழ்க்கையில. சரி பரவாயில்ல, நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன்ல, இனியும் என்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்ன்ற எண்ணம் அபிப்பிராயம் என்பது இவங்களுக்கு அதிகமா இருந்துச்சு. ஆனா இப்போ வரைக்கும் எந்த முன்னேற்றமும் இல்லைங்க. இவங்களுடைய வாழ்க்கையை பார்க்கும்போது மற்றவங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை மட்டுமே தான் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில பார்த்த கஷ்டங்கள் என்பது அந்த அளவுக்கு அதிகமாகவே இருக்கு. இவங்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் யாருமே இவங்களை சரியா புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க, மதிக்கவும் மாட்டாங்க. இவங்களுக்கு கோபமும் வெறுப்பு மட்டும்தான் குடும்பத்தார்கள் மேல அதிகமாகவே இருக்கும். ஏன்னா தான் ஒரு விஷயத்த பண்ணலாம்னு நினைக்கிறாங்க, பண்ண முயற்சி பண்றாங்க, அதுக்கு குடும்பத்தார்கள் சப்போர்ட் பண்ணாம வேற யார் சப்போர்ட் பண்ணணும்? கிடையாது. இதனாலேயே நிறைய கோபத்தை படக்கூடிய நபர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரர்கள்.
இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இவங்க நமக்கு உதவி செய்வாங்க, அவங்க நமக்கு உதவி செய்வாங்கன்னு யார்கிட்டையும் யாரிடமிருந்தும் ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது இவங்களுக்கு. நிறைய நபர்கள்லாம் சொல்லுவாங்க, நீ இவங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்த்து இல்லை, இந்த மாதிரி நடக்கும்னு நினைச்சில்ல, அதான் உனக்கு இந்த மாதிரி பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி. ஆனா இவங்க மற்றவங்களுடைய வாழ்க்கையில போயிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க மாட்டாங்க. தன்னுடைய வாழ்க்கை தன்னால் என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிடுவோம் அப்படின்ற ஒரு எண்ணம் மட்டுமே தான் இந்த துலாம் ராசிக்காருடைய வாழ்க்கையில இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். ஆனா என்னமோ தெரியலங்க, இவங்களுடைய வாழ்க்கையில மட்டுமே அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் அவ்வளோ எளிதில் கிடைக்கவே இல்லைங்க. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்ற ஒரு அந்த அபிப்பிராயத்துக்குள்ள இவங்களால போக முடியல. இவங்க நல்லவங்களா இருப்பாங்களா இல்லை இவங்க கெட்டவங்களா இருப்பாங்களான்ற பல எண்ணங்கள்ல குழம்பி இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இவங்க வாழ்க்கை நாளைக்கு மாறும் இன்னைக்கு மாறும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நினைச்சு நினைச்சு அந்த வாழ்க்கைய ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர வாழ்க்கை நினைச்ச மாதிரி மாற்றத்துல எந்த ஒரு விதத்திலையும் மாற்றம் என்பது நடக்கலைங்க. கோபம் வெறுப்பு மட்டுமே தான் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிகமா வந்திருக்கு. இனியும் இப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்குமான நிச்சயமா கிடையாது. இந்த வாழ்க்கை முழுவதுமாக மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு மாற்றம் என்பது இந்த நரக வாழ்க்கை முடிந்து துலாம் ராசியுடைய வாழ்க்கை முடியுது என்பதை பற்றி பார்ப்போம். அதற்கு முன்பாக நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போதான் நம்ம போடக்கூடிய புதிய தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்போ தான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். சரி, துலாம் ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில இனி தொடக்கத்தினுடைய இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முழுவதுமாக நீங்கிக்க போகுதுங்க. நீங்க யார் மேல அதிகமான பாசம் வச்சிருந்தீங்களோ அவங்க உங்களை விட உங்க மேல அதிகமான பாசம் வச்சு உங்களுக்கான தேவையான விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்து கொடுப்பாங்க. நீங்க இனி யார்கிட்டையும் போய் எந்த ஒரு விஷயத்தையும் கெஞ்ச வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. ஏன்னா அவங்க எல்லோருமே இனி உங்களை தேடி வர போறாங்க. உங்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே செஞ்சு தர போறாங்க. இனி நீங்க கெஞ்ச வேண்டிய அந்த அவசியம் நன்மை ஒண்ணு இருக்க போறது கிடையாது. வெளியூர் பயணங்கள் போறீங்க, வெளியூர் பயணங்களை மேற்கொள்றீங்க அப்படின்னாலே உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நல்லதுங்க. ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கை, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பத்தி அதிகமாக யோசிக்காம அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. இதனாலே நிறைய இடங்கள்ல நிறைய விதமான பிரச்சனைகள் என்பது இவங்களுடைய வாழ்க்கையில வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இனி வரக்கூடிய கொஞ்ச நாட்களாவது இந்த துலாம் ராசிக்காரர்கள் உடல் மேல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. தொழில் செய்யக்கூடிய வாழ் வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்கும் தொழில இன்னைக்கு நாளைக்குன்னு லாபம் ஏற்பட்டுன்ற ஒரு நம்பிக்கையில இருந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா நினைச்ச விஷயங்கள்ல எந்த ஒரு இதுலையும் லாபம் என்பது பெரிய அளவுல ஏற்படலை. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசியுடைய வாழ்க்கையில லாபம் அப்படின்ற ஒரு விஷயம் மிகப்பெரிய அளவுல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எளிமையா சொல்லணும்னா இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இனி செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல அளவு கடந்து வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல நன்மைகள் ஏற்பட போகுதுன்றதை உறுதியாகவே சொல்ல முடியுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை நீங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, இந்த துலாம் ராசிக்காரருடைய வாழ்க்கையில ரொம்ப நாளா ஒரு விஷயத்துல மாட்டி ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னா, ஒரு விஷயம் அப்படின்னு இன்னைக்கு நடக்கும் நாளைக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ரொம்ப நாளா ஒரு விஷயத்துல மாட்டிக்கிட்டாங்க. அந்த மாட்டின விஷயங்கள்ல இருந்து துலாம் ராசிக்காரர்கள் முழுவதுமாக வெளிவர போறாங்க. யாரை நம்பி நீங்க உங்களுடைய வாழ்க்கை எத்தனை காலங்கள் ஏமாந்தீங்களோ, இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் மாற்றம் என்பது இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில எதை நினைச்சு நீங்க வாழ்க்கையில் தொலைச்சி ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ அந்த தொலைச்ச விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெற முடியுங்க. இனியும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றம் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த துலாம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ஒரு விஷயம் இன்னை வரைக்கும் நடக்கவே இல்லைங்க. ஒரு நல்ல வேலை கிடைக்கும்னு எனக்கு ஆசை சாமி, நானும் முயற்சி பண்றேன், நான் கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன் சாமி, வேலை கிடைக்கல அப்படின்றதுனால சம்பளம் அப்படின்றது பெருசா இல்லை, வீட்டுல குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டைகள் சச்சரவுன்னு வந்துகிட்டே தான் இருக்கு. நானும் இன்னைக்கு போயிரும் இந்த பிரச்சனை இல்லாம போயிடலாம் அப்படின்னு பார்த்தாலும் அது நடந்த படம் இல்லை சாமி. மறுபடியும் மறுபடியும் ஏதாவது புதுவிதமான பிரச்சனைகள் தான் எங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல, இப்படிப்பட்ட வாழ்க்கையிலேருந்து நான் எப்படி தப்பிக்க போறேன்னு தெரியல, ரொம்ப குழம்பி போய் தான் சாமி இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கேன். இந்த வாழ்க்கைக்கு வாழ்வத்தானா, இந்த வாழ்க்கையில நான் கஷ்டப்படத்தானா இந்த அளவுக்கு நான் உயர்ந்து வந்தேன், இவ்வளவு தூரத்துக்கு வந்தோம், என்னுடைய வாழ்க்கை நான் நினைச்ச மாதிரி இல்லை, ஆசைப்பட்ட மாதிரி இல்லை, இந்த வாழ்க்கையே எனக்கு வேண்டாம் சாமி, என்ன உன் கூடயே கூட்டுக்கிட்ட கூட சந்தோஷம் நினைச்சிருந்தீங்களே. இனி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் மட்டுமே நிகழுங்க. ரொம்ப எளிமையான மாற்றங்கள் மட்டுமே இல்லைங்க, ரொம்பவே விசேஷமான நன்மைகள் என்பதும் இவங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுது. இனியும் இவர்கள் எதை பார்த்தும் ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில இனி உங்களை தொலைக்காதுங்க. எல்லாத்துலேயுமே நீங்க நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். இழந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நீங்க திரும்ப அடைஞ்சிட்டாலே போதும், வாழ்க்கையில ரொம்ப பெரிய மாற்றங்கள் நிகழும்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்கு பாத்தீங்களா? அது உங்களுக்கு இப்போ நிச்சயம் கிடைக்கும். நீங்க எந்தெந்த விஷயங்களால ரொம்ப மன உளைச்சல்ல கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே நீங்கும், நன்மைகள் நடக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கை, அதாவது இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில இனி நம் சந்தோஷங்கள் மட்டும் நிறைந்திருக்கும், கஷ்டங்கள் எல்லாம் தவிடுபடியாகும், நன்மைகள் என்பது மட்டும் நடக்க போகுது. நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாக இருக்கும். இனியும் நீங்க எந்த ஒரு விஷயத்தை பார்த்தும் பயப்பட வேண்டாம். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஒரு சில நபர்கள்லாம் துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை பார்த்து ரொம்ப பயப்படுவாங்க. ஐயோ அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எல்லாரும் என்னென்னமா சொல்லுவாங்களே, ஐயோ இப்படியே ஐயோ அப்படியேன்னு நிறைய விஷயங்களை பார்த்து அந்த பயம்ன்றது ரொம்பவே இருந்துச்சு துலாம் ராசிக்காரர்களுக்கு. இன்னைக்கு மாறும் நாளைக்கு மாறும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல ரொம்பவே பயம்ன்றது இருந்துகிட்டே இருந்துச்சு. மற்றவங்களுக்குலாம் சொல்லிட்டான், அதாவது தன்னுடைய பர்சனல் விஷயங்கள், தன்னுடைய வாழ்க்கையில மனசு இருக்கக்கூடிய விஷயங்களை மற்றவங்களாம் சொல்லிட்டா தன்னை எவ்வளவு கேவலமா பார்ப்பாங்க, அசிங்கமா பார்ப்பாங்கன்ற ஒரு பயம் என்பது இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துச்சுங்க. ஆனா இனியும் அந்த பயம் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இருக்க போறது கிடையாது. அந்த அசிங்கம் எல்லாத்தையுமே நீங்க நீக்கி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஆசைப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழப்போகிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள். உங்களுடைய வாழ்க்கையில இனி கஷ்டங்கள் இருக்காதுன்றதை ரொம்ப எளிமையாக நம்ம பார்த்துருக்கோம். நிச்சயமா இந்த துலாம் ராசியினுடைய முழுமையான மாற்றங்கள் என்பது இப்போதுதாங்க நடக்க போகுது. நீங்க மனசார வேண்டிட்டு இருங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க நன்மைகள் மட்டுமே நீ நடக்கும். நம்புங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். கஷ்டங்கள் தீர்வதற்கும் பிரச்சனையிலிருந்து நீங்குவதற்கும் நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தாலே போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையில அனைத்துமே உங்களுக்கு தான் சாதகமா இருக்கும். நீங்க நம்பலை அப்படின்ற போது உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தை தொட்டாலும் சரி, அது பிரச்சனையாக தான் முடியும். நீங்க நம்புனீங்க அப்படின்னா எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில சாதகமா இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.